ஏ சின்ன புள்ள, அங்கே பாரு சின்ன புள்ள, கலர் கலராக விளக்கெல்லாம் இருக்குது. நம்ம அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாமா?
ஆ சரி இரு பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறமா வாங்கலாம். முதல்ல அவங்கெல்லாம் வாங்கட்டும். ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க. என்ன வேணும்?
இதை நான் மண் விளக்குதா இந்த தீபம் ஏத்துறதுக்கு.
ஆ இருக்குதுமா, எல்லாம் இருக்குது பாருங்க. இது எல்லாமே மண் விளக்கு தான். எது வேணும்னு சொல்லுங்க.
அக்கா பாருக்கா எது வாங்கலான்ட்டு. ஆனா எப்பவும் போல வாங்கிக்கலாம். என்ன விளக்கெல்லாம் என்ன விலை?
ஒவ்வொரு விளக்கு ஒவ்வொரு விலைமா.
என்ன சொல்றீங்க? எல்லாமே விளக்கு தான், அதுல என்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை?
ஆமாம்மா, ஒவ்வொன்றும் பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாடல் இருக்குதுமா. மாடலுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குதுல்ல.
ஆமா சீதா, பார் விளக்குங்களாம் எவ்வளவு அருமையா இருக்குதுன்னு. அந்த காலத்துல தான் எல்லாம் ஒரே மாதிரி விளக்கா இருக்கும். இப்ப வார என்னமோ விதவிதமா விற்கிறாங்க போ. ஆமா காளிமாக்கா, பாக்குறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா அதெல்லாம் வாங்கணுமான்னு தோணுது.
வாங்குங்கம்மா. இப்போ இந்த மாதிரி தாம்மா எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா இருக்கும்மா. விளக்கெல்லாம் பற்ற வைக்கிறப்போ நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும்.
சரி அப்படியே பாருங்க சீதா, எது வேணும்னு எடுத்துட்டு போல. வீட்டுல வேற நிறைய வேலை கிடக்குது. இதுனா இது அந்த பக்கம் விளக்கு வச்சிருக்கீங்களா? அதை எடுங்க பார்க்கலாம்.
ஆ இந்தாங்கம்மா பாருங்க.
அட இது நல்லா இருக்கே, என்ன பானை மாதிரி இருக்குது.
ஆமாம்மா, இதே இது இதுலேயே நாங்கள் திரியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம் பாரு. நீங்கள் அப்படியே கொண்டு போய் பற்ற வச்சா மட்டும் போதும்.
அப்ப இதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லையா?
இல்லைம்மா, இதெல்லாம் கேண்டில்மா, கேண்டில் விளக்கு. இது அப்படியே செட்டாக தான் வரும். நீங்கள் இதில் எல்லாம் எண்ணெயை எல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. என்ன செலவாலும் மிச்சம் திரியெல்லாம் போட வேண்டியது இல்லை. கொண்டு போய் அப்படியே பற்ற வச்சா போதும். பார்க்கறதுனால அழகாக இருக்குமா. வாங்கிக்கோங்க, இது நல்லா இருக்கும்.
அப்படியா? சரிங்க, பார்க்கறதுக்கு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதே வாங்கிக்கிறேன்.
ஆ சரிம்மா, எடுத்துக்கோங்க. ஆ நீங்கள் பாருங்கம்மா, உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க.
இதே எனக்கு இந்த மேலே இருக்கிறதே கொடுங்கண்ணா.
ஆ எடுத்துக்கோங்கம்மா, அப்படியே எடுத்துக்கோங்க.
இது நல்லா இருக்கா மலரு? ஆ இது ரொம்ப நல்லா இருக்குக்கா. ஆமா, இதுல எண்ணெயெல்லாம் ஊத்தணும் மாட்டேன் இருக்குது. விளக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கே. சரி, இந்த சோனி புள்ள தான் ஏதோ இந்த மாதிரி கலரா வாங்குங்கன்னு சொன்னேன். சரி, அதனாலதான் இது கார்த்திகை விளக்குல பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. ஏன் மலரு? ஆமாக்கா, அப்பெல்லாம் அப்படியே விற்பாங்க. அதுலயே ஏதோ பெயிண்ட் அடிச்சு அது அப்படியே விற்கிறாங்க. நல்லா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுன்னு அதுக்கு இன்னும் கொஞ்சம் விலை வச்சுதான் விற்கிறாங்க. அதனால நிறைய பேர் வாங்குறாங்கல்ல. ஆமா மலரு, நம்ம வீட்டுல எல்லாம் கொஞ்சம் பழைய விளக்கங்க மாதிரி தான் இருக்குல்ல அப்போ வந்தது. சரி, இப்போ இந்த மாதிரி வருதுல்ல, சரி இது வாங்கி வைக்கலாம், ஏதோ பிள்ளைங்க ஆசைக்காக. ஆமாக்கா, பூமாரி கூட இந்த மாதிரி தான் ஏதோ கேட்டுட்டு இருந்தா, கேண்டிலாம் வாங்குங்கன்ட்டு. என்னமோ மெழுகு வர்த்தி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி விளக்கெல்லாம் விற்பாங்கன்ட்டு. சரி பார்த்து இது நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது. சரி எது இருந்துட்டு போகுதுன்ட்டு அதையே வாங்கிட்டேன். ஆ இது நல்லா இருக்குதே.
ஆ நல்லா இருக்கும்மா, இது நல்லா இருக்கும், எடுத்துக்கோங்கம்மா.
சின்ன புள்ள பாரு, இது நல்லா இருக்குதானே?
ஆ நல்லா இருக்க நீ.
சரி, நான் இதுலயே இன்னும் ரெண்டு மூணு எடுங்க, அப்புறம் வேற ஏதாவது பார்க்குறேன்.
ஆ சரிங்கம்மா. என்ன நீ நிறைய வாங்குறீங்களா?
இதங்க சிம்ரன் தான் கேட்டுட்டு இருந்தா சின்ன புள்ள. சரி ஜெனி இருக்கிறாள், சரி எல்லாம் கொஞ்சம் நிறைய ஏற்று வாங்கலாட்டு இருக்குது, சரி அதான் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்ட்டுதா.
ஆ இந்தாங்கம்மா, வேற ஏதாவது வேணுங்களா?
ஆ போதும் போதும். இது ஏ சின்ன புள்ள, சரி சீக்கிரம் பார்த்து எடுத்துட்டு வாங்கடி, நேரமாச்சு. பாரு அவங்களாம் இப்போ வாங்கிட்டு போய் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் நீங்களும் ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாங்க, டக்குன்னு போகலாம்.
ஆ சரிங்க, நீ எடுத்துகிட்டு வரோம்.
என்ன காளிமக்கா, நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்ட மலரு, நல்லா இருக்கா இது? ஆ இதுவும் நல்லா இருக்குக்கா. சரி வாங்க காளிமக்கா, நம்ம வேணா அந்த பக்கம் போய் நிற்கலாம். வாங்க, அவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வரட்டும். அத்தா அம்மா எங்கே போனாங்க? ஆ வாமையா, காலேஜ் போயிட்டு வந்தாச்சா? என்ன இன்னைக்கு சீக்கிரம் விட்டுட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எப்பவும் போல தான் வந்திருக்கோம்.
அம்மா இதை விளக்கு வாங்கிட்டு வர போயிருக்கிறாங்க மாயா. சோனி எங்க? அவ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாத்தா. சரி மாயா, நீ வேணா வாசல் கூட்டி எல்லாம் கோலமெல்லாம் கொஞ்சம் போட்டு விட்டுறியா? நானும் சோனி வேணா விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரிய போடுறோம், டைம் ஆயிரும்ல இல்லாட்டி. இல்லத்தா, நான் வேணா உங்க கூட விளக்குல திரியெல்லாம் போட்டு எண்ணெய் ஊத்துறேன். அதுக்கு முன்னாடி சோனி வேணா கோலம் போட்டுட்டா, அவ நல்லா போடுவா. சரி, யாரோ ஒருத்தி போய் கோலமெல்லாம் போட்டு விட்டுருங்க, ஒருத்தி வாங்க விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அண்ணி வரக்குள்ள. அம்மா புதுசா வாங்க போயிருக்காங்களோ, அது வரட்டத்தா, அப்புறம் ஒட்டுக்கா பண்ணிக்கலாம். வந்திருப்பாங்க மாயா, அப்படியே போயிட்டாங்க, இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் சீக்கிரமா. சரி வாங்கத்தா, போய் ரெடி பண்ணலாம். ஆ சரி வா மாயா. என்னத்தா விளக்கையவே பார்த்துட்டே இருக்கிறீங்க, நல்லா இருக்குதா? பார்க்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆமா இதுக்குள்ள எப்படி எண்ணெய் ஊத்துறது? உள்ள என்னமா இருக்குது? அதுக்குள்ள எதுக்கு எண்ணெய் ஊத்துறீங்க? அதெல்லாம் அவங்களே ஊற்றி தான் வச்சிருக்கிறாங்க. அதை அப்படியே பற்ற வச்சாலே எரியாது, அதுல எல்லாம் எண்ணெய் ஊற்றணுன்ட்டு இல்லை. என்னடி சொல்ற, இந்த மாதிரி எல்லாமா இருக்குது இப்போ? ஆமாத்தா, இந்த மாதிரி தான் புதுசெல்லாம் வந்திருக்குது. உங்களுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? இதே இப்போ என் கையில இருக்குது பாருங்க, இதுல வேணா எண்ணெய் ஊற்றலாம். எங்க கொண்டா பார்க்கலாம். இதுவும் நல்லா தாண்டி இருக்குது. ஆமா, நீ என்ன விளக்கு வாங்குற போறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போய் வாங்கிட்டு வந்திருக்கிற? ஏண்டி எப்போ வாங்குற மாதிரி வாங்க வேண்டியதுதானே? ஏங்கத்தா, இந்த மாதிரி எல்லாம் புதுசாக வச்சா தானே நம்ம வீட்லயும் நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கும்ல. அதுக்கு இந்த மாதிரி வாங்கினேன். எப்போ பார்த்தாலும் காலம் காலமாக அந்த மாதிரி மண் விளக்கு தானே வாங்குறாங்க. இப்போ இந்த மாதிரி வைக்கலாம் என்ன இப்போ? அது சரிதான். இது என்ன விலைடி? ஏங்கத்தா, இது நல்லா தான் இருந்தது. விலை எவ்வளோ இருந்தா என்ன? அடி கேட்ட என்ன விலைன்னு? இது ஐநூறுரூவாத்தா. ஏண்டி இது நாலு விளக்குக்கு ஐநூறுரூவா? ஆமாத்தா. என்னடி அநியாயமா இருக்குது, இதை போய் ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கிற? இருக்கட்டும் விடுங்கத்தா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே வாங்குறோம். ஏனம்மா போ, நீ சொன்ன கேட்கவா போற, உன் இஷ்டத்துக்கு தான் ஆடுவேன். சரி சரி, டைம் ஆயிட்டு இருக்குது, வா, சீக்கிர நேரத்துல எல்லாம் இருட்டாயிரும், வா விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றலாம். ஆ சரிங்க அத்தா, நீங்கள் போய் எண்ணெய் ஊற்றுங்க, நான் இது வாசல் கூட்டி தொளிச்சிட்டு ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இருட்டாயிரும் மாட்டிருக்குது, அப்புறம் லேட் ஆயிரும். நீங்கள் எண்ணெய் ஊற்றி வைக்கிறீங்களா அதுக்குள்ள? சரி சரி ஊற்றி வைக்கிறேன். அம்மா கோயிலுக்கெல்லாம் ஒன்றும் போகலையாடி? கோயில போய் விளக்கு போட்டுட்டு தானே வீட்டில் வைக்கணும். நீங்கள் சொல்கிற சரிதான், நான் கோயிலுக்கு போயிட்டு வரக்கெல்லாம் நேரம் ஆயிரும் அத்தா. பேசாம நம்ம வீட்லேயே சாமி கும்பிட்டுட்டு வச்சிடலாம் விடுங்க. சரி நான் இதெல்லாம் எடுத்துட்டு போகிறேன், நீ சீக்கிரம் கோலத்தை போட்டு விட்டுட்டு வா. ஆ சரிங்க அத்தா. அடியா நிலா. ஆ என்னத்தா? அடி வெறும் தண்ணி தொளிச்சு விடாம அதாங்க சாணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிற, அதை கரைச்சி கொஞ்சம் தொளிச்சு விடு. என்னது சாணி தொளிக்கணுமா? அடி ஆமா, ஏன் நல்ல நாள் அதுமா சாணி போட வேண்டாமா? நானே போட்டு விடலான்னு பார்த்தேன், மழை வந்துட்டே இருந்தனால விட்டுட்டேன். சரி இப்போ வச்சு கொஞ்சம் லேசாக கரைச்சி எல்லாம் தொளிச்சு விட்டுட்டு அப்புறமா கோலத்தை போடு. ம் சரிங்க அத்தா. எங்கே வச்சிருக்கிறீங்க? அது வாரடி அங்கே தான் வச்சிருக்கிறப்போ. ம் சரிங்க அத்தா. ஏ சிம்ரனே, என்னடி விளக்கலைங்க பத்த வச்சுட்டு இப்படியே உட்காந்துட்ட சகவாசமா? டைம் ஆகலையா, கொண்டு போய் எல்லாம் வாசல்ல வைக்கி.
என்னம்மா நானே வாசல்ல வைக்கிறதா? நீங்களே வைங்கம்மா, இல்லாட்டி அண்ணியை வைக்க சொல்லுங்க, நான் வேணா கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஏண்டி ஒரு வயசு போல இப்படி அடி உட்காந்துட்டு இருப்ப, கொண்டு போய் வாசல்ல விளக்கு வைக்காம எந்திரிச்சு வாடி. பரவாயில்ல ஆண்டி, எங்க வைக்கணும்னு சொல்லுங்க, நான் கொண்டு போய் வைக்கிறேன். சிம்ரன் டயர்டா இருக்கு போல. ஆமா ஆமா, வெட்டி முடிச்சிருக்கிறா, டயர்டாக இருக்கு. அதெல்லாம் கொண்டு வருவா ஜெனியாவா, அவளுக்கு என்ன? சரி சரி, இது என்னது? இது என்ன கேண்டில் விளக்கா? இங்கே பத்த வச்சிட்டியா?
ஆ ஆமாங்க ஆண்டி, இதை கொண்டு போய் வாசல்ல வைக்கட்டுமா? இல்லை இல்லை, இதெல்லாம் கொண்டு போய் நீ மாடியில் மேலே எல்லாம் வச்சுட்டு வா ஒண்ணா, சரியா? இந்த சிம்ரன் கொண்டு போய் முன்னாடி வாசல்ல வைக்கட்டும். நீ இதை அப்படியே மேலே அந்த படிக்கட்டு கிட்டே எல்லாம் வரும்ல, அந்த இடத்துல வச்சுட்டு வா. ஆ சரிங்க ஆண்டி. அடியே உட்காந்துட்டே இருக்காம எந்திரிச்சு வா டக்குன்னு.
சரிம்மா வரேன்.
வா வா சீக்கிரம்.
அத்தா அத்தா இந்த விளக்கு எங்கத்த வைக்கலாம்?
ஏடி உள்ளேயே வச்சுட்டு இருக்கிற, வாசல்ல வச்சே இல்லையா? இங்கே இத்தனை விளக்கு வச்சிருக்கிற?
வாசலையெல்லாம் வச்சுட்டத்தா, முன்னாடியே வச்சுட்டு வந்துட்டு தான் உள்ளே வச்சுட்டு இருக்கிறேன். பாருங்க இது எங்கே வைக்கிறதுன்னு சொல்லுங்க.
அடி போது, எதுக்கு இத்தனை விளக்கு பற்ற வச்சிட்டு இருக்கிற? அது எதுக்கு பானை பானையே நம்ம வாங்கி நம்ம நடு வீட்டுக்குள்ள அத்தனை பானையை வச்சிருக்கிற மாதிரி இருக்குது.
அதுதாங்க அத்தா இப்பெல்லாம் இருக்கிற ட்ரெண்டிங் விளக்கத்தா, ட்ரெண்டிங் விளக்கு இந்த மாதிரி தான் வருது. சூப்பராக இருக்குல்ல?
ஆமா என்னத்த சூப்பரா இருக்குது என்னம்மா. எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு திரி போட்டு பற்ற வச்சா நல்லா இருக்கும். இதே நம்ம வேலையை ஈஸியாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு தீக்குச்சி பற்ற வச்சு வச்சிடுறா, அதுவும் எரியுது. ம் இதில் கூட ஒரு சோம்பேறித்தனம். ஏண்டி
அத்தா எல்லாரும் இப்படி தான் பண்ணுறாங்க, நீங்கள் சும்மா எதையா சொல்லிட்டு இருக்காதீங்க. சரி சரி, அப்போ நான் இதை கொண்டு போய் வாசலையே வைக்கட்டுமா பேசாமா?
போ போ எங்கேயோ வெயி, நான் இன்னும் வாசலே வந்து பார்க்கல.
வந்து பாருங்க வாங்க எப்படி நல்லா வச்சிருக்கிறேன்னு.
சரி வா வரேன்.
ம் வாங்க வாங்க, நீங்களே பார்த்தா அப்படியே மயங்கிடுவீங்க. எப்படியே தான் இருக்குது, நல்லா இருக்குதா?
ம் என்னமோ நானே வாங்கிடுவேன்னு சொன்னேன். அப்படி என்னடி நல்லா வச்சிருக்கிற? ஏதாவது ஒரு கலர் பொடி போட்டு ஏதாவது கோலம் போட்டுக்கலாம்ல.
ம் அதானே பார்த்தேன். நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு என்னதான் பண்ணாலும் உங்கள் வாயிலிருந்து பாராட்டுங்கிறதே வரவே வராதே. ஒரு ஏதோ ஒன்று நல்லா இருக்குதுன்னு சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. இதுக்கே நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சேன். ம்
நல்லா தாண்டி இருக்குது, இருந்தாலும் கலர் பொடி போட்டு போட்டிருந்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னும் பளிச்சுன்னு இருந்திருக்கும்.
போதும் போதும் போங்க, இதுக்கே எனக்கு முதுகெல்லாம் வலிக்குது. அதெல்லாம் பொங்கலுக்கு போட்டுக்கலாம் கலர் பொடியெல்லாம். இப்போ நீங்கள் என்னமோ வாங்கி வச்ச மாதிரி நீங்கள் எங்கே வாங்கி வச்சிருக்கிறீங்க கலர் பொடியெல்லாம்? இந்த வெள்ளை பொடி தான் இருந்தது, அப்புறம் என்ன பண்ணுறது, அதில் தான் போட முடியும்.
சரி சரி விடு, இதுவும் நல்லா தான் இருக்குது.
அப்பா இந்த வார்த்தை கேட்கறதுக்கு தான் மூணு மணி நேரம் வேலை செஞ்சுருக்கிறோம் வாங்க வாங்கணும். சரியத்தா நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருங்க, ஏதாவது காற்றுல கீற்றுல அணைஞ்சதுன்னா பற்ற வச்சுட்டு பார்த்துட்டே இருங்க. நான் அப்படியே ஒரு லைன் போயிட்டு வரேன் ஒரு ரவுண்டு.
எங்கடி போற இந்நேரத்துக்கு மேல?
ஏங்கத்தா எல்லாரும் வீட்டில் எப்படி வாசல்ல எல்லாம் விளக்கு வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரேனே.
அதை பார்த்து நீ என்ன பண்ண போற? கம்முன்னு இங்கே இரு.
அப்படி என்னங்கத்தா புரியாமல் பேசுறீங்க? யார் வீட்டில் அழகா இருக்குதுன்னு பார்த்துட்டு வரேன், அப்போ தான் அடுத்த வாட்டி இன்னும் நம்ம நல்லா பண்ணலாம், அதுக்கு தான் போகிறேனே.
ஆமா உனக்கு இங்கிருந்து போறக்கு ஒரு சாக்காடு. சரி சரி போயிட்டு நேரத்துக்கு கறக்காம சீக்கிரமா வரக்கு வழியை பாரு போ.
ஆ சரிங்கத்தா வர்றேன்.
சரி போயிட்டு வான்னு சொன்னது என்ன ஓட்டம் ஓடுறா பாரு. ஆனா வீட்டுக்குள்ள நல்லா இருக்குதே, இதெல்லாம் யார் பண்ணா? யா காளிமா? இதான் சிம்ரன் தான் எல்லாம் பண்ணியிருக்கிறாளாட்டு இருக்குது. ஏ நீ சிம்ரன் சேர்ந்து. அப்படியா? என்ற வேட்டி தான் பண்ணாளா? பரவாயில்லையே, ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா நான் மட்டும் தான் இதெல்லாம் பண்ணேன், அண்ணி மேலே மாடியில தான் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ அப்படியா, என்ற வேட்டி மட்டும் தான் பண்ணியிருக்கிறாளா? நல்லா இருக்குதே. ஆமா சின்னம்மா. சரி வாங்க மேலே போய் பார்த்துட்டு வரலாம். நான் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு தெரியல இந்த ஜென்னி. கொஞ்சம் எல்லாம் படிக்கட்டுல எல்லாம் வைக்க சொன்னேன், அந்த பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்குதோ ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஆ அவளும் எல்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறா. நான் வரும்போது பார்த்துட்டு தானே வந்தேன். அதான் உன்ற பையன் கூட தான் இருக்கிறான். ஓஹோ கிருஷ்ணா வந்துட்டானா வீட்டுக்கு? அவன் வந்ததை நான் பார்க்கவே இல்லை. அதெல்லாம் வந்துட்டா வந்துட்டா, நம்மளாம் ஒன்றும் போக வேண்டாம். அவனும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க வெய்ய இங்கே வெய்யன்னு. அவன் அதெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் எல்லாம் பேசிட்டு ஏதோ விளக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களும் எல்லாம் பார்த்துட்டு வரட்டும், நாம இப்போ போக வேண்டாம். ஆ சரி சின்னம்மா.
அத்தா அப்படியே இங்க உட்காந்து பார்த்துட்டு இருங்க. நான் அப்படியே ஒரு நட போயிட்டு வரேன் அத்தா, எல்லாரும் எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன். அது எதுக்கு அதையெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கிறேன்? எல்லாம் ஒரு ஆர்வம் தான் அத்தை, இப்போ பார்த்துட்டு வரேனே. இப்போ இங்க இருந்து என்ன பண்றேன்? அதான் எல்லாம் வச்சாச்சு இல்லை நம்ம வீட்டில், நீங்க பார்த்துட்டு இருங்க. அப்படியே நான் போயிட்டு சீக்கிரமா வரேன். ஏண்டி இந்நேரத்துக்கு போயிட்டு நீ எப்போ வரவா? நான் புருஷன் வேற இன்னும் சாப்பிடல, அவனுக்கு சோறு எதுவும் போட்டு கொடுக்காம போறேன். ஆமா, இந்த கிழமை இப்பதான் சொல்லும். நான் தான் என்னமோ அண்ணாடு உட்காந்து அதிசயமா சோறு போட்டுட்டு இருக்கிற மாதிரி. ஏங்கத்த, என்னை விட நீங்க தான் அதிகமாக அவருக்கு சாப்பாடு போட்டு வைப்பீங்க. ஆ, அதே மாதிரி இன்னைக்கும் போட்டு வைங்க, திங்கிட்டும். அதுவும் இல்லாம இன்னைக்கெல்லாம் நீங்க தானே செஞ்சிருக்கிறீங்க விதவிதமா. உங்க கையால போட்டாதான் உங்க வயனுக்கு திருப்தியா இருக்கும். நான் போட்டேன்னு வைங்க, எங்க நான் தான் செஞ்சிருக்கிறேன்னு நினைச்சுக்குவாரு. அதனால நீங்களே எல்லாம் போட்டு வைங்க, அப்படியே நீங்களும் சாப்பிடுங்க. நான் அப்புறமேல் வரேன், கொஞ்சம் லேட் ஆகும் போனா. இதான் சொன்ன கேக்குறாளா பாரு, எதையா சொல்லி வீட்டுல இருக்க வைக்கலாம்னா நிக்க மாட்டேங்கிறா. காலை சக்கரத்தை கட்டிட்டு போற மாதிரி இல்ல போறா. ஏய் சோனி, சூப்பரா போட்டுருக்க சோனி. இதெல்லாம் நீ தான் போட்டியா? கலர் செம்மையா அடிச்சிருக்கா. ஆமா பூமாரி, சூப்பரா இருக்குல்ல? நானே போனை பார்த்து தான் இந்த மாதிரி பண்ணேன். ஆமா பூமாரி, ரொம்ப நேரமா போட்டுட்டு இருந்தா. சூப்பரா இருக்கு சோனி. சரி வா பூமாரி, உங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாம். ஏ வரையம்மாயா, நான் பூமாரி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ரோட்ல எல்லாம் பார்த்துட்டு வர போறேன். நீ வரையா இல்லையா? ஆ வரேன்டி வரேன். அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன் இரு. அம்மா கிட்ட எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வா போலாம். ஏ பாரடி சின்ன புள்ள, இந்த வீட்டுல பாரு, பெரிய விளக்கு ஒரே ஒரு விளக்கு வச்சிருக்காங்க. இது கூட நல்லா தான் இருக்குது சின்ன புள்ள.
ஆ ஆமாடி, நல்லா தான் இருக்குது.
சரி வா, அந்த பக்கம் வீதியில போய் பார்க்கலாம், அங்க எப்படி இருக்குதோ. அடா இது என்ன பூமாரி மாயாலாம் வராங்க. என்னக்கா எல்லாம் விளக்கு எப்படி வச்சிருக்காங்கன்னு பாக்குற வந்தீங்களா? ஆமா சோனி, அப்புறம் என்ன பண்றது? உங்க வீட்ல எல்லாம் வச்சாச்சா? உங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க? வச்சாச்சுக்கா, எங்க அம்மா வீட்ல தான் இருக்காங்க. நான் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா உங்க வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன். என்ன பூமாரி, உங்க வீட்ல எல்லாம் வச்சாச்சா? உங்க அம்மா என்ன பண்றாங்க? எங்க அம்மா வீட்ல தான் இருக்கிறாங்க.
சரி வாடி நீலா, அதான் இங்கெல்லாம் பார்த்தாச்சு இல்லை, வா அப்படியே பூமாரி வீட்டுக்கு போயிட்டு பூமாரி வீட்டில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் சோனி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் வா. டைம் ஆச்சு, எங்கள் அத்தை வேறு தேடுவாங்க இன்னும் காணோன்னு சொல்லி.
ஏண்டி பறக்கிற? இப்பதானே வந்தோம், அதுக்குள்ள போறா போறாங்கிற. பெரிய அத்தைக்கு பயந்தவதா? போகணும்னா நீ போ போ, அப்புறமேல் போலாம். இப்ப என்ன அவசரப்பட்டுட்டே இருக்கிற?
ஏ அதுக்கு இல்லடி இல்லடி, எங்கள் அத்தை என்னமோ ஸ்வீட்டு பாயாசமெல்லாம் ஏதோ செஞ்சுட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் சாப்பிடாமே வந்துட்டேன்டி, அதுக்கு தாண்டி போகலான்னு சொன்னேன்.
அதானே பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் ஓடி போகாது. உங்க அத்தை ஒன்றும் எல்லாத்தையும் எடுத்து தின்ற மாட்டாங்க, எல்லாம் உனக்கு தான் வச்சிருப்பாங்க. போய் மெதுவாக தின்னு. வா பிள்ளைங்களா, நம்ம போகலாம். எங்கக்கா பூமாரி வீட்டுக்கா? ஆமா வாங்க வாங்க, பூமாரி வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வேணா உங்க வீட்டுக்கு போகலாம். என்ன பூமாரி, உங்க அம்மா என்ன செஞ்சிருக்காங்க சாப்பிட்றக்கெல்லாம்? எங்க அம்மா ஏதோ சாமி கும்பிட்றதுக்கு ஏதோ செஞ்சுட்டு இருந்தாங்கக்கா. ஏதோ பருப்பு பாயாசம், வடை, என்னமோ கொலக்கட்டை அது மாதிரி ஏதோ செஞ்சுட்டு இருந்தாங்க.
அப்பா மலரக்கா வீட்டில் செஞ்சுருக்கிறாங்களா? சரி சரி, அங்கேயாச்சும் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
அடா நம்ம அழகி, என்ன அழகி எங்க போயிட்டு இருக்கிற? யானிலா உங்க வீட்டுக்கு தான் வரலாம்னு நினைச்சேன். நீங்க யாருமே இன்னைக்கு வரவே இல்லையா? சரி அதான் உங்களை பார்க்கலாம்னு நினைச்சேன். ஓஹோ அப்படியா? நான் எங்க எங்க வீட்டுல இருக்கிறோம், நாங்களே தெருவுல தான் கிடக்குறோம். ஏண்டி அப்படி சொல்ற? ஆமா, அப்புறம் என்ன பண்றது, நாங்கள் வீட்லயே அதிகமாக இருக்க மாட்டோம். நாங்கள் சரி வீட்டில் விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு அப்படியே தெருவுல எல்லாம் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தெரு தெருவா சுத்திட்டு வரோம். அது சரிடா. சரி சரி வா வா, நாங்கள் இப்போ பூமாரி வீட்டுக்கு தான் போகிறோம். வா நீ எங்கள் கூட வந்து ஐக்கியமாய்க்கோ. என்னடி நீ விளக்கெல்லாம் வச்சியா இல்லையா? ஆ அதெல்லாம் வச்சிருக்கிறேன் நிலா. என்ன சின்ன புள்ள நீ என்ன பண்ண?
அதெல்லாம் நானே வச்சேன்டி, ஏன் சந்தேகமாக இருக்கா?
அதுக்கு இல்ல, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வியான்னு கொஞ்சம் சந்தேகம்தான்.
ம் உனக்கு கிண்டல் தாண்டி.
இங்க பாரு நீலா, இந்த கோலமெல்லாம் நல்லா இருக்குதுல்ல? அங்க பாரு, ஒரே ஒரு விளக்கு கூட வச்சிருக்காங்க, நல்லா அழகா இருக்குல்ல அது கூட. ஆமாடி, சின்னதா இருந்தாலும் நல்லா தான் இருக்குது பாக்குறதுக்கு. சரி போலான்னு இன்னும் இந்த பிள்ளைங்க இன்னும் வந்துட்டு இருக்கிறாங்க, அங்கேயே நின்னுட்டாங்களாட்டு இருக்குது. ஏ சோனி, சோனி. ஆ நிலாக்கா, ஏ அங்கேயே என்னடி நின்னுட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க போலாம். ஆ இதை வரக்கா, நீங்க போயிட்டே இருங்க, நாங்க வரோம் பின்னாடியே. சரி வா, அவங்க வர்றாங்களாமா, நம்ம போயிட்டு இருக்கலாமா?
ஏ இல்லடி, நம்ம நிக்கலாம் இரு, அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் சேர்ந்தே போகலாம்.
ஆமாடி, அந்த பிள்ளைங்கள வரட்டு இரு. ஆ சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.